வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை வந்து சேவல் சந்தையில் தான் இருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் நிறைய பார்க்குறீங்க, அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இந்த யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ வார வாரம் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன சேவல் வந்திருக்கு, என்ன விலைங்கிறத முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இருக்குங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவல் மட்டும்தான் வருது, பொட்டைக்கோழியில் வரது இல்லையாங்கிற மாதிரி கேட்டாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பாருங்கள், இந்த வாரம் பொட்டைக்கோழி நிறைய வந்துருந்துச்சு. லன்னா லைனேஜ் உள்ள பொட்டைக்கோழி வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எந்த லைனில் வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கிலோ சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு.
கூட பார்த்து எடுத்துக்கலாங்க.
சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சேவல் பிடிக்கிறங்கிற பட்சம் நம்ம சேவல்காரர் ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு கொடுக்க.
இந்த
சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா சொல்லியிருக்காங்க சேவல்காரரு. ஐயாயிரரூவானா நம்ம ஐயாயிரம் கொடுக்க முடியாது. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறது பார்த்துட்டு சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கெல்லாம் போடலைங்க, கட்டுத்தரை தான் போட்டு வச்சுருக்குறங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க.
இந்த கிலோ
சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முந்நூறுங்கிற மாதிரி சொன்னாருங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி குறைச்சி கூட சேவலும் பாருங்க நல்லா லைனேஜுங்கிற மாதிரி சேவலம் மாதிரி தான் சொல்லியிருந்தாரு.
இந்த
நீங்கள் சேவலை வந்து பறவை வச்சு பார்த்து கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு மேலே நம்ம பிடிச்ச ரேட்டு பேசி சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருக்காருங்க.
இந்த
சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு கூட குறைச்சி முன்ன பின்ன வாங்கிக்கலாம். நம்ம பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசி குறைச்சி வாங்கிக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு பார்த்துங்கன்னு பேசி வாங்கிக்கலாம். விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்க மாதிரி தான் சேவல்காரர் சொல்லி.
இந்த சேவலோட
விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சேவல், பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட நீங்கள் பறவை பிடிச்சா ரேட்டு முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லி.
இந்த
சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருக்காருங்க. சேவல் பிடிச்சா கூட நம்ம ரேட்டு கூட முன்ன பின்ன குறைச்சி வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியும் அதை பார்த்துட்டு சேவல் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா தரமான சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது விளையாட்டுக்கும் கேட்குறாங்க.
நிறைய எடுத்துக்கலாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேவல் பொட்டைக்கு போகிறதுக்கு நிறைய கேட்டுருக்காங்க. அவங்களும் வந்தால் இது மாதிரி நல்லா சே தரமான சேவலாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு பட்ஜெட்லேயும் இருக்குது, லோ பட்ஜெட்லேயே ஹையில் இருக்குது. நம்மளுக்கு என்ன பார்த்துட்டு நம்ம கூட பேசி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
சுள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, கோழிக்கு பொட்டைக்கு போகிறதுக்காக சேவல் வேணும் அப்படின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ நாலு கிலோ நாலரை கிலோ வரைக்கும் கூட சேவல் இருக்குது. வேணுங்கிற நமக்கு வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா இது பறவை நல்ல பறவையிலுமே கூட நிறைய. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறுங்க.
இந்த
விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரங்க.
இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது பொட்டைக்கு போகிறதுக்கு இது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு அஞ்சு இரநூறுல கூட இந்த மாதிரி இது மாதிரி கீரியில் கூட அந்த வாரம் நிறைய சேவல் வந்துருந்துச்சுங்க.
சேவல் வந்திருக்குதுங்க.
இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறுநூறுங்கிற மாதிரி சொன்னாங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆறுநூறுங்கிற மாதிரி சொன்னார். நாலு கிலோ அறுநூறு கிலோகிராமுங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு கொடுக்கலாம். நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. பறவை நல்ல பறவை வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆறுநூறுங்க.
இந்த சேவலோட
விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு கூட நீங்கள் பறவை பிடிச்ச ரேட்டு பே குறைச்சி கூட உங்களுக்கு பிடிச்ச ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
இந்த
சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோங்க, நாலு நூறுங்கிற மாதிரி சொன்னார். நம்ம சேவல் பிடிக்கணுங்கிற பட்சத்தில் சேவல்காரர்கிட்ட கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம் நம்ம சேவல் பார்த்து எடுத்துக்கலாங்க.
இந்த
சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலை வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்ல பறவை, தரமான பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோ சேவல் வந்து நல்ல லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க.
இந்த சேவல்
வந்து பார்த்திங்கன்னா தரமான சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பறவை வந்து பார்த்திங்கன்னா பட்டாசாக இருக்குது, நல்ல தரமான பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஐநூறு சொல்லியிருந்தாரு. நம்ம ரேட்டு என்ன பிடிச்சா பேசி எடுத்துக்கலாங்க.
இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா
நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோங்க, நாலு அறுநூறு மாதிரி சொல்லியிருக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிச்சா என்ன ரேட்டு மாதிரி கூட நிறைய நண்பர் கேட்டிருந்தாங்க.
இருக்குங்கிறத நம்ம பேசி
இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நூறுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட பறவை நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சே வெயிட்டு சேவல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பொட்டைக்கு போகிறதுக்கு கேட்டாங்க. அவங்களாம் கூட வந்து சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு நூறுங்க.
இந்த இது மாதிரி
விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆறுரூவா சொல்லி இது வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐநூறு வரைக்கும் கேட்டுட்டாங்க. நான் அஞ்சு ஐநூறுனா கொடுத்துடலாங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு மேலே நம்ம என்ன ரேட்டு கட்டுப்படி அதை பார்த்து கூட நம்ம பேசி எடுத்துக்கலாம்.
இந்த சேவலோட வெயிட்லாங்க.
வந்து பார்த்திங்கன்னா நாலு எட்நூறுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது பொட்டைக்கு போகிறது கூட நல்ல கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி தரமான சேவல்லாம் நம்ம சந்தை சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க.
இந்த
வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்க. பறவை நல்லா தரமான பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு பறவை பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு பறவை பார்த்து பிடிச்சிருந்தா நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரருங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வர்ற சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள சேவல் தான் வருது.
வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க நிறையா கொண்டு வராங்க, நம்ம காட்டுக்காரர்லேருந்து நிறையா கொண்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு பழ ப பழகி கூட நிறைய கொண்டு வராங்க. வேணுங்கிற நமக்கு நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து வாங்கி எடுத்துக்கலாங்க.
இந்த சேவலோட
விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஐநூறு சொல்லியிருக்காங்க. வே தரம் வந்து பார்த்திங்கன்னா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு நல்ல லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொன்னிருந்தார். நீங்கள் பறவை பாருங்கள், பறவை பிடிச்சா நீங்கள் ரேட்டு பேசுங்க, இல்லைன்னா அது வேண்டாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க.
இந்த சேவல் நல்லா தரமான
அவ்வளோ சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏழ்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐநூறு கொடுத்துருங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு.
நம்மளுக்கு கட்டுப்படியான
சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறுங்கிற மாதிரி சொன்னார். சேவல் பிடிச்சா கூட நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி வந்து நல்ல சேவல் வேணும் அப்படின்னா கூட இது மாதிரி இல்லை காகத்தில் வேணும்னா கூட வந்து பார்த்து விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு நூறு சொல்லியிருக்காருங்க.
இந்த சேவலோட விலை
வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு நூறுங்கிற மாதிரி சொன்னார். சேவல் பாருங்கள், உ உச்சிப்பு கொண்டையில் தான் நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவலாகவே இருக்குது. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா சேவல் நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு நானூறுங்கிற மாதிரி சொன்னார். நீங்கள் சேவல் பிடிச்சா கூட நீங்கள் ஃபஸ்ட்டு பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சேவல்கார் சொல்லிட்டாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளூர்லேருந்து உள்ள கூட இல்லாமல் நம்ம வெளி மாவட்டம், நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாவட்டத்தில் கூட நம்ம சந்தைக்காக நிறையா சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் வந்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட்லேருந்து கூட வியாபாரிகள் நிறைய நம்ம சந்தைக்கு கோழி எடுக்கிறதுக்காக வந்துட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவல் நிறையா வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரகத்தை தேடி நிறையா வெளி மாநில வியாபாரிகளாம் வெளி மாவட்ட வியாபாரிகள் கூட நம்ம சந்தைக்கு நிறையா வந்துட்டுருக்காங்க.
விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு
முன்ன பின்ன கூட சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படின்னா ஒரு ரேட்டு அதிகமாக சொல்கிற மாதிரி கூட நிறைய நண்பர்கள் நம்ம சந்தையில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், அந்த சே சேவல் வந்து பார்த்திங்கன்னா சேவல்காரர் தான் பொருள்காரர் தான் ரேட்டு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகங்கிற மாதிரி சொல்ல முடியாது. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கன்னு பார்த்துட்டு சேவல் நம்மளுக்கு பிடிக்குதா இல்லை இல்லை சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நல்ல லைனேஜ் உள்ள சே பொட்டாங்க இல்லை சேவல் அது மாதிரி இருந்தால் நம்ம பறவை வச்சு பார்த்து கூட பறவை பார்த்துட்டு பறவை எப்படி இருக்குதுன்னு பார்த்து கூட பிடிச்ச நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம சேவல்காரர் சொல்ல ரேட்டுக்காகவே நம்ம சேவல் எடுக்க முடியாது. நம்மளுக்குன்னு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறது பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சேவல் எடுக்க முடியுங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள சேவல் பொட்டை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு நிறையா வந்துட்டுருக்கு. எது மாதிரி பார்த்துட்டு நம்மளை சேவலை பிடிக்குதுங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு கூட பேசி எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சேவல்காரர் அனுசரித்து கொடுக்குறாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் நம்ம ரெண்டு மணிலேருந்து ஒரு ஏழு எட்டு மணி வரைக்குமே சந்தை நல்லா போயிட்டுருக்குது. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரமாக வந்தோம்னா நம்ம லைனேஜ் உள்ள சேவல் பொட்டை இது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம்பெறுங்க. நம்ம யூடியூப் சேனல் நிறையா பார்த்து சப்போர்ட் பண்ணீங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் எடுக்க பாருங்க. எதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனி.